சகோதரிகள் அனைவருக்கும் நான் இந்த நேரத்தில் நான் கடமைப்பட்டிருக்கேன். நம்ம கட்சியினுடைய இருபத்தி ஓராவது நாளைக்கு நம்ம கலந்து இருக்கிறோம். எனவே உங்க எல்லாருக்கும் திமுகவின் வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். மாநாடு ஒன்பதாம் தேதி நீங்க எல்லாரும் தவறாமல் வந்து கலந்து கொள்ள வேண்டும். தேர்தல் நேரம் வரும்போது நீங்கள் குழும ஒரு வெற்றி கூட்டணி அமைத்து வெற்றி வேட்பாளரோடு வந்து உங்க அத்தனை பேரையும் சந்தித்து ஒரு சந்திப்பதற்கான வாய்ப்பு கேட்டு நீங்கள் அனைவரும் மகத்தான வெற்றியை காண வேண்டும் என்று கேட்டு நான் வந்து எல்லாருமே கண்டிப்பாக நீங்க எல்லாரும் நாளைக்கு கட்சி கொண்டாடுங்க. எனவே உங்க எல்லாருக்கும் சந்தித்ததில் மகிழ்ச்சி. தலைவர் போட்டோ ஒண்ணு அங்க இருக்கேன் நான். என்னப்பா, நீ வீட்டுல வச்சு சாமி கும்பிட சரியா? கொஞ்சம் கேப் விடுமா? வீட்டுல வச்சு Captain போட்டோ வச்சு பூஜை பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம். உங்க ஊர் பேர் என்ன சொல்லுங்க? தேர்தல் பணி. சரி, கிளை செயலாளர் சந்தோஷம். சரி, நன்றி நன்றி. சந்தோஷங்க. வணக்கம். நீங்க பூஜை மேல நீங்க வாங்க. மேல போகணுமா?
பெரியவர்களே, தாய்மார்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவர் நமது அன்பு தலைவர் புரட்சி கலைஞர் நம்ம வீட்டு பிள்ளை Captain அவர்களை வணங்கி இன்றைக்கு உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல உண்மையிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்க எல்லாரையும் பார்த்ததுக்கு உண்மையிலே நான் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏலூர் பட்டியில எங்க மக்களாகிய உங்கள் அத்தனை பேரையும் சந்தித்தது உண்மையில் மகிழ்ச்சி. என்னதான் முன்னாடி உட்கார்ந்து பேசினாலும் வேலை வந்தாதான் சந்தோஷம். எனக்கும் சந்தோஷம் எல்லாரையும் பார்த்ததுல. நாளைக்கு நம்ம கட்சி ஆரம்பித்து இருபது ஆண்டு முடிஞ்சு இருபத்தி ஓராவது ஆண்டுல அடியெடுத்து வைக்கிறோம். என்னை வரவேற்க வந்திருக்கும் நம் மாவட்ட செயலாளர் குமார் அவர்களுக்கும், நமது மண்டல பொறுப்பாளர், மாவட்ட பொறுப்பாளர், தொகுதி பொறுப்பாளர், கழக பொருளாளர், இங்கே என்னை வரவேற்க வந்திருக்கும் ஒன்றிய நகர வேலூர் கழக கழக நிர்வாகிகளே, மகளிர் அணி சகோதரிகளே, பெரியவர்களே, கேப்டனை உயிர் மூச்சாக கொண்டுள்ள என் உயிரினும் மேலான அன்பு கழக உடன்பிறப்புகளாகிய உங்கள் அத்தனை பேருக்கும் நான் இருகரம் கூப்பி என் நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். இன்னைக்கு ஏலூர் பட்டியில உங்க எல்லாரையும் சந்தித்ததுல மகிழ்ச்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல நாம் ஒரு மகத்தான கூட்டணி அதை அமைப்போம். அந்த கூட்டணி ஆட்சி அமைக்கும். நாம் வேட்பாளர்கள் வெற்றி பெற்று அந்த வெற்றி கனிகளை நாம் தலைவர் காலடியிலே சமர்ப்பிப்போம் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் உறுதி அளிக்கிறேன். இங்க வந்து நம்ம நிர்வாகிகள் எல்லாருமே வந்திருக்கீங்க என்னை அழைப்பதற்காக. நம்ம எல்லா ஊரும் நான் பார்த்துக்கிட்டு வரேன். எல்லா ஊர்லயும் விசேஷம், கும்பாபிஷேகம், கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். நம்ம தலைவர் எங்கும் போல நம்ம கூட தான் இருக்கிறார். நம் உயிர் மூச்சில், ரத்தத்தில், உணர்வில் நம்மளுடன் கலந்து இருக்கிறார் நமது கேப்டன் அவர்கள். அன்னதான பிரபுவாக அனைவர் மனதிலும் நீங்கா இடத்தை பிடித்திருப்பவர் நமது கேப்டன். மக்களுக்காகவே உழைத்து மக்களுக்காகவே வாழ்ந்தவர் கேப்டன் அவர்கள். அதனால நான் சொல்றேன், நிச்சயம் கேப்டன் நம்ம கூட இருந்து நம்ம மக்களை வழி நடத்துவார் என்பதை உறுதியாக நம்புங்க. நம்ம கட்சி ஆரம்பிக்கப்பட்டது எதற்காக? வறுமை கோட்டிற்கு கீழ் மக்கள் இல்லை என்ற நிலையை உருவாக்க வேண்டும். லஞ்ச ஊழல் இல்லாத நேர்மையான ஆட்சியை கொண்டு வர வேண்டும். படித்த படிக்காத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை தர வேண்டும். பெண்களுக்கு பாதுகாப்பு தரணும். அது மட்டும் கிடையாது, எங்கு பார்த்தாலும் டாஸ்மாக் கடைகளும் கஞ்சா போதை விற்பனையை தடை செய்து ஒரு நல்ல தமிழகத்தை உருவாக்க வேண்டிய பல கட்டாயங்கள் இன்றைக்கு நம்ம கையில இருக்கு. எனவே சிந்தியுங்கள், வாக்களிங்கள். ஒரு நல்ல வேட்பாளரை நீங்கள் அனைவரும் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்கள் அனைவரையுமே கேட்டுக்கிறேன். எனவே இங்க ஏலூர் பட்டியில நிறைய பேர் நீங்க எழுதி கொடுத்திருக்கீங்க. அவர்களுக்கு எல்லாம் நான் வந்து ஆர் கே விஜய் சங்கரன், விஜய், அப்புறம் Maheswari, Selvaraj, T S S Suresh, Gnanaguru, Kaveri, Kanagaraj, Kumar, Ramar, Thirugnana Sambandam, Sivalingam, Lakshmanan, captain T V Kumar எல்லாருக்குமே எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நம்ம தலைவர் நமக்கு சொன்ன வழியின்படி இயன்றதை செய்வோம். இல்லாதவர்க்கே நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, நமது முரசு வெற்றி முரசு என்று போற்ற அனைவரும் வாய்ப்பு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பொம்பளை பிள்ளைக்கு பேர் வைக்க சொல்றாங்க.
ரைட்டு.
கேப்டனும் நானும் எனக்கு இருக்க பெண் குழந்தைகளை உங்களுக்கு தெரியும், ரெண்டு ஆம்பளை சிங்கம் ஆமாவா? அதனால கேப்டன் பேரு என் பேரையும் சேர்த்து விஜய லதா என்று அந்த குழந்தைக்கு நான் பேர் சூட்டுகிறேன். விஜயலதா விஜயகாந்த் லதா என்று பேர் சூட்ட அவங்க எல்லா செல்வங்களும் பெற்று நல்லபடியாக இருக்கும். ஆ?
அது தேவையில்லை.